நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் இன்றைக்கி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி மூணு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டின் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு ஒரு சவரன் அறுபதாயிரத்தி இருபது சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபது ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்க எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஒரு சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் தங்க தொடலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க